ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்றத இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 10-15 பல் பூண்டு வந்து போட்டுக்கலாம். பூண்டு போட்டு நல்லா கிளறி விடணும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை, ஸோ பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறேன். இது கூடவே ஒரு புடி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதையே நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். இப்போ இந்த டைமில் நம்ம வந்து கேஸ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறட்டும். ஆறந்தோம் இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அதே கடாயில் நம்ம ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் விடணும். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு ஆட் பண்ணணும். கடுகு ஆட் பண்ணிவிட்டு கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். எடுத்து பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம ஒரு கைப்பிடி அளவு பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். இதையே நல்லா வதக்கிக்கணும்.
இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி இதையும் நல்லா வதக்கணும். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூடவே நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அரைச்ச இந்த கலவையை நல்லா இந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு இது வதங்கினதும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணணும். 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை வந்து இதெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஆன் பண்ணிட்டேன்.
இந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த பதத்தில் இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தனியாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு துண்டு வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வெல்லம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷனல் தான். போட்டு நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடலாம். சாதம், பூண்டு குழம்பு கூடவே அப்பளம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சுவையான பூண்டு குழம்பு எப்படி இருந்துச்சுன்றத நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.